ஏலக்காய். ஏலக்காய் பொதுவா பார்த்தாலே மகாலட்சுமி அம்சம் கொண்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் காமனா தெரியும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த அந்த ஏலக்காயை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தினா மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டிலேயே நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி கேட்க வந்திருக்கோம்.
நம்ம மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உரிதானது. மகாலட்சுமி பொழுது வாசனை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமிக்குரியதுதான். ஒரு நூத்தி எட்டு பொருட்கள்ல இந்த ஏலக்காயும் ஒன்னா வர லக்ஷ்மியோட தாண்டவம்ன்றது இருக்கும். அதாவது எல்லா வீடுமே லக்ஷ்மி கடாட்சம் பெறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. என் மருமகள் லக்ஷ்மிங்க, என்னோட மாமியார் வந்து லக்ஷ்மி கடாட்சமா இருந்தாங்க அந்த காலத்துல, விளக்கேற்றுவாங்க, நல்ல இதுவா இருக்கும். என் அம்மா அவங்க கோரிக்கை வைக்க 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 அந்த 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 தன்மையானது அவங்க வாழ்க்கையை மொத்தமா மாத்தும். இது எப்ப பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் பொதுவா பார்த்தாலே மகாலட்சுமி அம்சம் கொண்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் காமனா தெரியும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த அந்த ஏலக்காயை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தினா மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டிலேயே நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜிட்ட கேட்க வந்திருக்கோம். கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஜி,
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. சாய் பாலாஜி வந்து ஃபேஸ் அஸ்ட்ராலஜர். நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்க்காக கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க தாராளமா நேர்லயே வரலாம். நேர்ல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை இவர்கிட்ட நீங்க நேர்ல சொன்னீங்கன்னா அதற்கு ஏத்த மாதிரி அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்டை வந்து அவர் வந்து சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் பிரச்சனைகள் தீரும். அப்படி என்ன பிரச்சனை இருக்க போதுன்னு நீங்க யோசிக்கலாம். உங்க வீட்டுல திருமணம் ஆகாம எத்தனையோ பெண் பிள்ளைகள் இருக்கலாம், இல்ல பசங்களும் இருக்கலாம். ஸோ திருமண தடை நீங்க, புத்திர பாக்கியம் குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னாலும், கடன் பிரச்சனைக்கு, தீராத எதிரி தொல்லை, இந்த மாதிரி நிறைய வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா நீங்க ஃபேஸ் அஸ்ட்ராலஜி டைரக்டா வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பார்க்கும் பொழுது அதற்கேற்ற பொருளை நீங்க உடனே வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு இல்லையா ஜி?
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நேரில் தாங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
ம்
நேரில் வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபோட்டோவை நானே ஃபோனில் எடுத்துட்டு அவங்களோட ஜாதகத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எண் கணிதம் இதை வச்சு பண்ணிட்டு அவங்களுக்கு பேசிக் என்னென்ன பொருள் நம்ம கடையிலேருந்து கொடுக்க முடியுமோ நம்ம ஷாப்லேருந்து எல்லாமே ஃபஸ்ட்டு கொடுத்து விட்டுறோம்.
ம் ம்
First set அவங்க போனதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் ரீடிங்கை முழுமையாக பார்த்துட்டு டைப் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்மளே கால் பண்ணுறோம், இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கான்ட்டு.
okay okay. ம்
ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே நம்ம கிட்ட கேட்டாங்க, சார் இது வந்து வெளியிலேயே தெரியாத விஷயம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
ம் ம்
எதனாலன்னா இந்த ஒரு விஷயம் வந்து இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இப்போ நடக்க போகிறத யாராலும் தடுந்து தடுக்க முடியாது, நடந்ததையும் யாராலும் மாற்ற முடியாது.
ம் மாத்த முடியாது, உண்மை.
ஆனால் இந்தந்த தசா புத்தி வந்தா நம்ம வாழ்க்கை மாறும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு குரு தசை வந்தா ஓஹோன்னு இருக்கும், எனக்கு வந்து சுக்கிர தசை வந்தா ஓஹோன்னு இருக்கும், எனக்கு செவ்வாய் திசை நடந்தா ஓஹோன்னு, இதெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணி அதில் வந்துடுது. ஸோ அதுக்கேற்ற பொருட்கள் இப்போ இந்தந்த நாள்ல இத்தனை வருட காலங்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்க போது அதுக்கான அந்த ஸ்டோன்ஸ், என்னென்ன ஸ்டோன்ஸ் கொடுக்கணும், அதுக்கான விக்ர தெய்வ விக்கிரகங்கள் இல்லை படங்கள், அதுக்கான தைலங்கள், அதுக்கான விஷயங்கள் தான் நம்ம சஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் பேசிக்காக வந்தோடனே அவங்க நியூமராலஜி பிரகாரம் அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ முதல்ல எல்லாத்தையும் முதல்ல கொடுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து ஃபேஸ் ரீடிங் பார்த்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அனுப்புறோங்க.
ம்.
நேரில் வந்தோடனே நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட்
ஓகே ஓகே அவங்களோட ஃபுல் டீடைல்ஸும் நீங்க டைப் பண்ணி அனுப்பிச்சிடுறீங்க.
ஃபுல் டீடைல்ஸ் அப்படியே வாங்கிடும். ஆமாம், நம்ம கிளியராக டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டு ஃபோன் பண்ணி நம்ம பேசுகிறோம் என்னென்ன உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம டைப் பண்ணி அனுப்புகிறோம், சில பேருக்கு புரியாது.
ம் ம் ம்
ஏன்னா ஆனால் சிலது வந்து குறிப்பாக தான் நம்ம அனுப்புவோம்.
ம் ம் ம்
ஏன்னா சில விஷயங்கள் நம்ம எப்படி சொல்றது, சில பேருக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கும். ஸோ அதில் வந்து பர்சனலாக அதனால வந்து நம்ம டைப் பண்ணி அனுப்பும் பொழுது நம்ம அவங்க கால் பண்ணி கேட்கும்போது அதை கிளாரிஃபை பண்ணும்போது சார் ஆமாம் சார் உண்மைதான், நீங்கள் சொல்றது கரெக்டாக தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, கரெக்ட். அதெல்லாம் நம்ம வேர்ட்ஸா சொல்லி ம். Super super. யாராவது ஃபேஸ் அஸ்ட்ராலஜி பார்க்கணுன்னா டைரக்டா வாங்க, சாரே உங்களை போட்டோ எடுத்துக்கிட்டு உங்களுடைய முழு விவரங்களையும் சொல்லிடுவாங்க. பிரச்சனைக்கு ஏற்ப உடனுக்குடனே இங்க தீர்வும் கிடைக்குது. அதுதான் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான இடம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்துல வந்தாலும் பிரச்சனை தீர்க்கக்கூடிய இடமா நம்ம சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எண்ணற்ற கோடிக்கணக்கான மக்கள் வந்து இங்க பிரச்சனையை தீர்த்துட்டு போயிருக்காங்க. ஃபோன் மூலமாகவும் சரி, டைரக்டா வந்தும் சரி, நிறைய பேருடைய பிரச்சனைகளை வந்து மாற்றி இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்களும் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம ஏலக்காயை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அஹ் சொல்லுங்க ஜி, ஏலக்காயின் மகத்துவம்.
ஸோ ஏலக்காய் பற்றி சொல்கிறதுக்கு வேணும் எப்பயும் போல குரு வணக்கம் தான்.
கண்டிப்பா.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. இந்த பிரத்யங்கரா தேவி உபாசனை பண்ணக்கூடியவங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம். எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில இதெல்லாம் முடியவே முடியாதுங்க, கை விட்டாச்சு அப்படின்னு டாக்டராலேயே முடியாத பிரச்சனை கூட சிருஷ்டி ஒளியை நம்பி வந்து இந்த இறைவன் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால அதை பக்தி சிரத்தையோட வச்சு பூஜை பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை மாறும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றாங்க. நடுவில் ஒருத்தவங்க ஃபேஸ் ரீடிங்க்கு அனுப்பியிருந்தாங்க.
ம்.
அவங்க ஜாதகம் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த், பிறந்த டைம், எந்த ஊரு நம்ம கேட்குறோம். அதை நம்ம போட்டு பார்க்கும் பொழுது அவங்க சொன்ன ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்.
ம். ம்.
ஆனா அதுல வந்தது வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம்.
ஓ.
ஸோ அவங்க கொடுத்த டைமுக்கு நான் பஞ்சாங்கத்துல அப்படியே ப்ரூஃபோட எடுத்து அனுப்பி விட்டுறது.
ம்.
ஸோ பஞ்சாங்கத்துப்படி நீங்க சொன்ன மாதிரி இதுல சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் தான், அது துலாம் ராசி தான். ஆனா வந்து ராசி மாறல, நட்சத்திரம் மாறுது, லக்னம் மாறுது.
ம். ம். நட்சத்திரம் மாதிரி இருக்கு.
ஸோ இந்த பேசிக்கே வந்து தப்பா இருக்கு.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கிளியரா அனுப்பிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அந்த வகையில யார் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட அனுகிரகத்தோட நம்ம ஷாப்ல வந்து வாழ்க்கை மாறும்னு எழுதப்பட்டிருக்கோம், நிச்சயமா எல்லாரும் வந்து அவங்களோட கஷ்டத்தை மாத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு நீங்க கேட்ட அந்த ஏலக்காய் பத்தி நான் சொல்றேன்.
ம்.
ஏலக்காய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உரிதானது. மகாலட்சுமின்னும் பொழுது வாசனை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமிக்குரியதுதான். ஒரு நூத்தி எட்டு பொருட்கள்ல இந்த ஏலக்காயும் ஒன்னா வரக்கூடியது. இந்த ஏலக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள் நூல்ல ஊசியை வச்சே கோக்கலாம், தப்பு கிடையாது.
ம், ம்.
நிறைய பேர் ஐயோ கட்டணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. கட்டலாம் வேண்டாம், கட்டவும் முடியாது, ஏன்னா அந்த வந்து இதுவா இருக்கும், நிக்காது.
ஆமா, நிக்காது அது கட்டினாலும்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நூல் எடுத்து அந்த மஞ்சள் வந்து குபேரனுக்கு உரியதானது, பச்சை நிறம் புதனுக்கு உரியதானது, உள்ள இருக்கக்கூடிய அந்த விதைகள் அந்த மற்ற விஷயங்கள்லாம் வந்து லக்ஷ்மிக்கு அந்த வாசனை வந்து உரியதான்.
ம், ம்.
ஸோ அதை வந்து நீங்க வந்து மாலையா ஒரு சிங்கிள் இதுவாவே ஒரு இதுவா கொடுத்து மொத்தம் மாலையாவும் பஞ்சாவும் பண்ணலாம், இல்லை சிங்கிளாவும் பண்ணிக்கலாம்.
ம். ம், ம்.
ஸோ மகாலட்சுமி படத்துக்கு என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை குரு இது சுக்கிர ஓரையில, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிட்டு ஒரு பச்சை நிற வஸ்திரம் போட்டு வடக்கு திசையா அந்த மகாலட்சுமியோட படம் வச்சுட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜவ்வாது பவுடரு, இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நல்லா தொடச்சிட்டு அதை அந்த இடங்கள்ல தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் அகல் விளக்குல நெய் விட்டு அதை பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பிஞ்சு கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டு தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைக்கணும்.
ம். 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 ம்.
அப்போ இந்த மாலையை அணிவிக்கணும் மகாலட்சுமிக்கு.
ம். மகாலட்சுமிக்கு நம்ம
அந்த மாலை அணி ஐம்பத்தி நாலு இதுவோ இல்லை நூத்தி எட்டு இதுவோ அணிவிக்கலாம். இல்லை ஒரு பஞ்சா ஐம்பத்தி நாலு வந்து ஒரு ஒன்பது பஞ்சா வச்சு ஒரு மாலை மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாம்.
ம். போட்டுடலாம்.
இப்படி வைக்கும் பொழுது நம்ம வீட்டுல தங்க காயின் இருந்தாலோ இல்ல தங்க நகை இருந்தாலோ, அம்மா உன் அனுகிரகத்தினாலையும் ஆசினாலையும் இந்த ஒரு சிறு தங்க நகையை எனக்கு கொடுத்துருக்கிற, தொடர்ந்து உன்னை பூஜிக்கிறதுனால இந்த வீட்டுல தங்கத்துக்கு குறையே இருக்கக்கூடாது, செல்வத்துக்கு குறையே இருக்கக்கூடாது, அந்த வாழ்க்கையை எனக்கும் என் தலைமுறைக்கும் கொடுன்னு வேண்டணும் அந்த சுக்கிர ஓரையில மனமுருக.
ம். ம்.
இப்போ இப்படி பண்ண முடியாதவங்க, இப்போ தங்க நகை இல்லைங்க, நான் வந்து ரொம்ப ஏழ்மையானவங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு ரூபாய் காயின் இருக்கு இல்லைங்களா, இல்லை அஞ்சு ரூபாய் பித்தளை காயின், ஒரு ரூபாய் காயினே வேண்டாம், அஞ்சு ரூபாய் பித்தளை காயின்.
ம்.
எதனால அந்த பித்தளைனா ஒரு ரூபாய் என்ன ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எப்படியும் துரு பிடிக்கும்.
துரு பிடிக்கும்.
ஆனா அந்த அஞ்சு ரூபாய் பித்தளை காயினை ஒரு காயின் இருந்தா போதும். அந்த ஒரு காயின் அந்த இடத்துல வச்சு மனமுருக வேண்டணும்.
ம், ம்.
இந்த அஞ்சு ரூபாய் வச்சு நான் வழிபாடு பண்றேன், இந்த அஞ்சு ரூபான்றது பல மடங்கு பெருகி அடுத்த தொடர்ந்து நான் வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண அடுத்த வருடம் இந்த தேதிக்கெல்லாம் என்னோட நிலை மாறணும்னு வேண்டி பண்ணும் பொழுது அந்த அம்பாள் அனுகிரகம் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ ஏலக்காய் மாலையை போட்டுட்டோம், ஒரு ஒரு வாரம் ஆகுது, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வருது, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, இதை தட்டி போட்டு வந்து பால் பாயாசம் பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், அம்பாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு. வேற மாலை மாத்தணும், பழைய மாலை எடுத்துட்டு அதுல இருக்க தட்டி போட்டு, ஆமா வீட்டுல இருக்கிற எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி அதை வந்து, ஏன்னா ஜென்ரலாவே ஏலக்காய் வந்தாலே எல்லாரும் எடுத்து எடுத்து போடுவாங்க, அதனால அதை ஃபைன் பவுடரா அரைச்சிட்டு கொஞ்சமா போட்டு இந்த பால் பாயாசம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இதை மாதிரி பண்ணணும்.
எடுத்துட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
மீதி இருக்கிறத தண்ணீர்ல நல்லா கலந்து வீடு முழுக்க தெளிச்சிட்டு வரணும், பச்சை கற்பூரமும் ஜவ்வாது பவுடரோட சேர்த்து. இதனால லக்ஷ்மியோட தாண்டவம்ன்றது இருக்கும். அதாவது எல்லா வீடுமே லக்ஷ்மி கடாட்சம் பெறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. என் மருமகள் லக்ஷ்மிங்க, என்னோட மாமியார் வந்து லக்ஷ்மி கடாட்சமா இருந்தாங்க அந்த காலத்துல, விளக்கேற்றுவாங்க, நல்ல இதுவா இருக்கும். என் அம்மா லக்ஷ்மி கையில அஞ்சு ரூபாய் அயன் பண்ணா கூட, ஒரு ஒரு ரூபாய் அயன் பண்ணா கூட நல்ல மாற்றம். இந்த லக்ஷ்மி தேவின்றது எட்டு விதமான லக்ஷ்மி தேவிகள் இருக்காங்க, அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. எட்டு திக்குக்கும் அவளோட தன்மை இருக்கும். ஆனா அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அவ எப்பயுமே பெருமாளோடையே ஐக்கியமா இருக்கிறதுனால தான் அது கூட வந்து பச்சை கற்பூரம். இப்போ ஒரு பொங்கல் பண்ணா லைட்டா பச்சை கற்பூரத்தையும் அந்த இதுவையும் ஏலக்காவையும் போடுவாங்க. ஒரு பாயசம் பண்ணா லைட்டா பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயும் போடுவாங்க. ஏன்னா பெருமாளுக்கு எந்த நேரமும் சாத்திட்டு இருக்கோம், அந்த பச்சை கற்பூரத்தோட ஏலக்காய் சேரும் பொழுது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ ஏலக்காய் மாலையை அணிவிக்கலாம். இல்ல என்னால மாலையெல்லாம் அணிவிக்கணும்னா ஒரு ஒத்த படையில ஒண்ணு அஞ்சு அப்புறம் வந்து ஒன்பது இந்த மாதிரி ஒத்த படையில அந்த ஏலக்காயில ஒரு கப்புல குவிச்சு அதுல பச்சை கற்பூரம் போட்டு ஜவ்வாது போட்டு போட்டு அம்பாள் முன்னாடி வச்சு நான் சொன்ன ஒரு அஞ்சு ரூபாய் காயினை மேல வச்சு நெய் தீபம் ஏத்தி மனமுருக எங்க வீட்டுல பணக்குறை இல்லை, எங்க வீட்டுல வருமானம் நிறையும், கஷ்டம்ன்றது வராது, கடன்ன்றது வராது, நோய் நொடி வராது, எல்லாருமே நல்ல தன்மையோட உழைக்கணுன்ற ஆர்வத்தோட வீட்டுல இருப்பாங்க, எல்லாருமே அந்நுண்ணியமா பாசத்தோட நேசத்தோட உழைக்கணுன்ற இதுல போவாங்கன்ற அந்த லக்ஷ்மி தேவி கிட்ட அந்த வரத்தை கேட்கணும். தொடர்ந்து இந்த மாதிரி அவங்க கோரிக்கை வைக்க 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 அந்த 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 தன்மையானது அவங்க வாழ்க்கையை மொத்தமா மாத்தும். இது எப்ப பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில மட்டும்தான் பண்ணணும்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு நம்ம ஏலக்காய் பயன்படுத்தவும் அதனுடைய தன்மைகள் முழுமையா தெரிஞ்சிருக்காது. இந்த பதிவின் மூலமா சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல ஏலக்காயின் தன்மை என்ன, அதை நம்ம தாயாருக்கு சாத்துவதால் என்ன மாதிரியான நற்பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இந்த பதிவு மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏலக்காயை வாங்கி எல்லாருமே பயன்படுத்துங்க, செல்வ செழிப்போட வாழுங்க. ரொம்ப அற்புதமான தகவல் ஜி.
ஆஹ் இதுல சொல்லும் பொழுதே மறந்துட்டேங்க, நம்ம கிட்ட ஏற்கனவே நீங்களும் அது பேசிருக்கீங்க, நம்ம கிட்ட கருப்பு ஏலக்காய் இருக்கு.
கருப்பு ஏலக்காய் இருக்கு. ஆமா.
ஸோ ஏலக்காய் அப்படின்னும் பொழுது எல்லாரும் பச்சை நிறத்துல பார்த்திருப்பாங்க. கருப்பு ஏலக்காய் வந்து கருப்பு அப்படின்னாலே ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு அதிகம்.
ம் ம்
இப்போ வெள்ளை நிற ட்ரெஸ் போடுங்க, கருப்பு நிற ட்ரெஸ் போடுங்க, வெளியில போகும்போது அந்த கருப்பு வந்து அட்ராக்ட் பண்ணும், ஒரு ராயல் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பாசிட்டிவும் இழுக்கும், நெகட்டிவும் இழுக்கும்.
ம்
ஆனா அந்த ஏலக்கால அது கருப்பு வந்துருதுன்னு சொன்னோம்னா, இப்ப நார்மலா கடையில வாங்கி அதை பயன்படுத்துறதுக்கும் நம்ம கடையில இருந்து அந்த கருப்பு ஏலக்காய் வாங்கி மாலையா கட்டி போட்டு பயன்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இது ஜென்ரலா நம்ம ஒரு பொருளை எடுத்தாலே நம்ம நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவோம், கிளென்ஸ் பண்ணுவோம். ஸோ வெளியில இருக்கிற கடையில தூசி தும்புகளோட இருக்கும், அதை எப்படி வச்சிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. யாரையும் நம்ம குத்தம் சொல்ல விரும்பல. ஸோ மளிகை கடையிலேயே வாங்கினாலும் அது அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ ஆன்மீக கடையில நம்ம கொடுக்குற அந்த ஏலக்காவை தாயாருக்கு பண்ணி அதை வந்து தண்ணீர்ல கலந்து நான் சொன்ன மாதிரி பண்ணாங்கன்னா நல்ல விசேஷம் இருக்கும்.
சிறப்பு. நீங்க பச்சை நிற ஏலக்காவும் வாங்கி பயன்படுத்தலாம். அது கருப்பு நிற ஏலக்காய் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, பார்க்கணும்னு ஆசைப்படுறனாலும் டைரக்டா சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. கருப்பு ஏலக்காய் சிருஷ்டி ஒளியில இருக்கு. ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்போம், அதனுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அதையும் பார்த்து அந்த கருப்பு நிற ஏலக்காயும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க ஜி, நன்றி.
நன்றி.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.